ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி கத்திரிக்காய், தக்காளி, கீரைகள் அறுவடை பார்க்கலாம். AR kitchen family எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து பீக்கங்காய் அறுவடை இருக்குதுங்க. பீக்கங்காய் ஒன்று, தக்காளிங்க, கீரைங்க, பழங்க, அப்புறம் பழச்செடியினுடைய அப்டேட்டு எல்லாமே இன்றைக்கி இருக்குதுங்க. வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட்டு கொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க தக்காளி பறிச்சுக்கலாம். லட்சுமி சிஸ்டர் கமெண்ட்டு கொடுத்துருந்தீங்க நேற்று வீடியோவில், சத்தியமங்கலம் ஏரியாவை வீடியோவாக போடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. நீங்கள் டூர் போனாலும் வீடியோவாக போடுங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக போட ட்ரை பண்ணுறேங்க. நம்ம சுற்றி பார்க்க போகிறதுனால நம்மளுக்கு டைம் கிடைக்கிறது இல்லைங்க. இருக்கிற டைமில் உங்களுக்கு நான் எடுத்து கொடுக்க ட்ரை பண்ணுறேங்க. வாங்க பழம் பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா சிஸ்டர், நான் பண்ணாரி கோயிலுக்கு போயிட்டு வந்தேங்க. போயிட்டு இன்றைக்கி எங்கள் குண்டம் திருவிழாங்க, பண்ணாரி நோன்பு. அது முடிஞ்சு இப்போ மறுபூஜைக்கு வந்ததுனால சரி போயிட்டு பார்த்துட்டு வந்தேங்க. சரியான கூட்டங்க. அந்த மாதிரி கூட்டத்தில் ஒன்றும் வீடியோவும் நம்மளால் எடுக்க முடியறது இல்லைங்க. கோயிலில் செல்லு அலோடும் கிடையாதுங்க. அதனால் எங்கேயுமே பொது இடங்களில் கொஞ்சம் அவ்வளோவா இப்போ செல்லை நான் எடுக்கிறதே இல்லைங்க. இப்போ எதுனா டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஃப்ரூட்ஸு பார்க்குறோம், ஒரு பூவை பார்க்குறோம், ஒரு வித்தியாசமான ஒரு செடியை பார்க்குறேன். அந்த மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நான் ஷார்ட்ஸ் எடுத்து போடுறேங்க. ஆனால் வீடியோவாக நான் ஒன்றும் எங்கேயும் எடுக்கலைங்க. இதுக்கு மேலே நீங்கள் சொன்னதுக்கு வேண்டி நான் வேணால் வித்தியாசமான ப்ளேஸாக இருந்தால் நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் வீடியோவை எடுத்து போட ட்ரை பண்ணுறேங்க. வேணால் பண்ணாரி அவுட்லுக்கு வேணால் உங்களுக்கு ஒரு டைம் நான் வீடியோவை எடுத்து போடுறேங்க. அதாவது கோயில் எப்படி இருக்குது அப்படின்றது ஒரு அவுட்லுக் மட்டும் உங்களுக்கு காட்டுறேங்க. வெளிப்புறம் மட்டும் எப்படி இருக்குன்றதை மட்டும் உங்களுக்கு ஒரு வீடியோவில் நான் வேணால் காட்டுறேங்க உங்களுக்கு. ஏன்னா எங்கள் ஏரியாவுக்கும் பண்ணாரிக்கும் பார்த்திங்கன்னா பக்கம் பக்கம். அதனால் நான் அடிக்கடிக்கு போகிறேன் வரேன். அதனால் உங்களுக்கு வேணால் அதை வேணால் நான் டக்குன்னு உங்களுக்கு ஒரு வீடியோவாக உங்களுக்கு கொடுக்க ட்ரை பண்ணுறேங்க. வாங்க கத்திரிக்காய் பறிச்சுக்கலாம். இவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் கத்திரிக்காய். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பச்சை கத்திரிக்காய், அப்புறம் குண்டு கத்திரிக்காய், பிளாக் பியூட்டி, இது மாதிரி 3 ரகத்தையும் இன்றைக்கி பிடுங்கி நடலான்ட்டு இருக்கிறேங்க. நாற்று விட்டு வச்சது நான் உங்களுக்கு ஏற்கனவே நான் வீடியோவில் காமிச்சிருப்பேங்க. அதை இன்றைக்கி என்ன பண்ணலான்ட்டு இருக்கேன், இன்றைக்கி பேக்கில் வந்து நடுறேங்க இன்றைக்கி. அதையும் உங்களுக்கு வேணால் வீடியோவை எடுத்து அடுத்த வீடியோவில் நான் அட்டாச் பண்ணி உங்களுக்கு காட்டுறேங்க. அதை நான் எப்படி நட்டிருக்கேன் அப்படின்றது. ஏன்னா சம்மருக்கு இப்போ நம்ம இப்போ கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா அறுவடை ஸ்டேஜுக்கு வர வர பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கத்திரிக்காய் இல்லாத போய்டுன்றதுனால நம்ம இப்போ நட்டு வச்சோம்னா தான் இது வளரவும் இது முடியவும் நம்மளுக்கு கத்திரிக்காய் தொடர்ந்து கிடச்சிட்டே இருக்குங்க. அதனால் இப்போ ஒரு பிட்டு நட்டு வச்சோம்னா கரெக்டாக 2 மாதத்துக்கு அழகாக நம்ம தாட்டிக்கலாங்க. வாங்க அடுத்தது பாலக்கீரை பறிச்சிக்கலாம். பாலக்கீரையும் சும்மா சொல்லக்கூடாதுங்க, பரவாயில்லைங்க. ஒரு வாரத்துக்கு ஒரு கட்டு கீரை கிடச்சிருதுங்க நம்மளுக்கு. நான் அதனால தாங்க இந்த மாதிரி போட்டு வச்சுக்கிறது. பேக்கில் ஒரு 2 பேகு 3 பேகு போட்டுனோம்னா போதுங்க. மாற்றி மாற்றி அறுவடை பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்குங்க. அந்த வெயில் சீசனுக்கு இது ஒரு நல்ல ஒரு நம்மளுக்கு ஹெல்த்துக்கு நல்லா இருக்குங்க சாப்பிட. அதுக்கு வேண்டி நான் இந்த பாலக்கீரையை மட்டும் விடாத ட்ரை பண்ணிகிட்டே இருக்கிறது தாங்க எனக்கு வேலை. கத்திரிக்காய் ரகம் மட்டும் ஆன்லைனில் வாங்கி வச்ச போட்ட விதைங்க அது. பார்க்கலாம் எப்படி முளைக்குதா இல்லையான்னு பார்க்கலான்ட்டு ஒரு கொஞ்சம் நாற்று விட்டுருந்தேங்க. பரவாயில்ல முளைச்சிருக்குது. ஆனால் காய் வைக்கும்போது தான் நம்ம என்ன காய் போட்டோமோ அது வந்திருக்கான்றது பார்க்கணுங்க. வாங்க அறுவடையை பார்க்கலாம். ஒரு பீக்கங்காய் 1 கிலோவுக்கு மேலே வருங்க தக்காளி. கீரை பார்த்திங்கன்னா ஒரு கட்டுக்கு மேலே இருக்குதுங்க. எல்லாம் கலப்படக்கீரைங்க. பாலக்கீரையோடு சேர்த்து தண்டுக்கீரை, கணவாழைக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரைன்னு எல்லாம் கலந்து இருக்குதுங்க இதில். கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோவுக்கு மேலே வருங்க. வாங்க அடுத்தது வந்து பழச்செடியை பார்க்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக கீரை. பழச்செடி பார்த்திங்கன்னா லிட்டில் ஆரஞ்சுங்க. லிட்டில் ஆரஞ்சு இன்றைக்கி அறுவடை பண்ணுறேங்க. அதனால் உங்கள்கிட்ட காட்டலான்ட்டு அதையும் காட்டுறேங்க. இது பார்த்திங்கன்னா எல்லோசியாக மாறுதுங்க. நான் தான் விடுறதில்லைங்க. எல்லோசியாக மாறுற வரைக்கும் நம்ம விட்டோம்னா கொஞ்சம் அப்படியே பழம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சுருங்கின மாதிரி ஆகிடுதுங்க. அதுவே இந்த ஸ்டேஜில் நம்ம அறுவடை பண்ணும் போது பார்த்திங்கன்னா சாரம் நல்லா சலசலன்னு இறங்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுங்க பழம். அதனால் நான் இந்த ஸ்டேஜ்லேயே அறுவடை பண்ணிடுறதுங்க. அதாவது ஆரஞ்சு கலராக மாறுற வரைக்கும் நான் வெயிட் பண்ணுறது இல்லைங்க. எது நம்மளுக்கு நல்லா இருக்குது பழம் சாப்பிட, சாரம் எப்படி நம்மளுக்கு நல்லா கிடைக்குது அப்படின்றத வச்சு தாங்க நம்ம அறுவடையே பண்ணணும். இது பாருங்கள் ஆரஞ்சு கலரில் மாறி இருக்குது பாருங்கள். இதை கட் பண்ணி நம்ம பார்த்தோம்னா இதில் வர சாரத்தோட கொஞ்சம் கூங்காவாக இருக்கிற சாரம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமான சாரம் வருங்க. இப்போ இந்த வெயில் காலத்துக்கு நம்மளுக்கு ஜூஸுக்கு தாங்க அதிகமாக தேவைப்படுது. அதனால தான் இப்போ பழங்கள்லாம் இப்போ பறிக்க ஆரம்பிச்சிருக்கேன். இதுவும் வருதுங்க. ஒரு 3/4 கிலோவுக்கு அளவுக்கு இன்றைக்கி அறுவடை இருக்குதுங்க. இன்றைக்கி இன்னும் காய் பிஞ்சு இருக்குதுங்க. நான் இன்னும் கொஞ்சம் பெருசாக ஆகட்டும்னு விட்ருக்குறேங்க. இது வாங்கி வச்சு பார்த்திங்கன்னா ஒரு 1.5 வருஷம் இருக்குங்க. அப்போந்தே காய் தாங்க இது.
செடி வந்து பார்த்திங்கன்னா மேலே எழ மாட்டேங்குதுங்க, கீழேயே படர்ந்து படர்ந்து காய் வச்சுட்டே இருக்குதுங்க. இது வளர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் ரொம்ப கட்டை செடி மாதிரி ஆயிடுச்சுங்க. வளர்ந்து காய் வச்சிச்சின்னா இன்னும் நிறைய காய் வைக்குங்க. இது பார்த்திங்கன்னா குள்ள செடியாட்டம் வளர்ந்துக்குச்சுங்க. பாருங்கள் லிட்டில் ஆரஞ்சு அறுவடையை. உங்களுக்கு அடுத்தது இன்னொரு பேஷன் ஃப்ரூட்டும் உங்களுக்கு காட்டியிருக்கிறேங்க இன்றைக்கி, அதையும் பாருங்கள். கொடி பார்த்திங்கன்னா நிலத்துலேருந்து தாங்க போகுது. இது பார்த்திங்கன்னா நிறைய பூ வைக்குதுங்க, ஆனால் காயே வைக்க மாட்டேங்குதுங்க. இது என்ன ஆச்சுன்னு எனக்கும் தெரியலிங்க. அதனால தான் இதையும் உங்கள்கிட்ட காட்டலான்ட்டு காட்டுறேங்க. பூ வச்சுட்டே இருக்குதுங்க, ஆனால் காயாக மாற மாட்டேங்குதுங்க. அது என்ன காரணம்னு எனக்கு தெரியலிங்க. அதுக்கு தான் உங்களுக்கு யாராவது தெரிஞ்சால் டிப்ஸு சொல்லுங்கள் அப்படின்றதுக்கு வேண்டி உங்கள்கிட்ட இந்த செடியை காட்டுறேங்க. நான் வச்ச பூ பூரா உதிர்ந்துருச்சுங்க. நிறைய பூ இப்போ கூட பூ நிறைய இருக்குதுங்க இந்த சட்டைக்குள்ளே. அரும்பு பூரா பார்த்திங்கன்னா பூராமே பூ தாங்க அது. ஆனால் அதுவும் பார்த்திங்கன்னா மலர்ந்து திருப்பி கீழே விழுந்துருதுங்க. அதனால தான் சரி என்னடா இது பூவே வச்சுனுங்குதே காயே மாற மாட்டேன்தேன்ட்டு தான் சரி யாருக்காவது தெரிஞ்சால் டிப்ஸு சொல்லுங்கள். அதுக்கோசம் இந்த வீடியோவை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். செடி பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக வளர்ந்துருக்குதுங்க. பொத பொதன்னு இருக்குது, செருக்க பச்சை பசேன்னு இருக்குது. பூவும் நிறைய வைக்குதுங்க. ஆனால் என்ன காரணம்னு தெரியலிங்க, பூரா உதிர்ந்து போயிடுதுங்க பூவெல்லாம். இதுவும் பார்த்திங்கன்னா சீட்டு மேலே தாங்க ஏற்றி விட்ருக்குறேன். அந்த சீட்டு மேலே இருக்கிற இதுவும் பாருங்கள், நான் உங்களுக்கு காட்டியிருக்கிறேன் பாருங்கள். இப்படி தான் ஏறி இருக்குது கொடி, எவ்வளோ அகலத்துக்கு ஏறி இருக்குது பாருங்கள். இவ்வளவும் செட்டை பூ வைக்கிதுங்க, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொட்டிடுதுங்க. அதான் சரி உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட்டு கொடுங்க. காயாக மாறத்துக்கு ஏதாவது வழி இருக்குதுங்களா? எனக்கு பழச்செடிங்கள்லாம் பார்த்திங்கன்னா பூ மட்டும்தான் வைக்கிது, காய் வைக்க மாட்டேங்குது. நானும் பார்த்திங்கன்னா நர்சரிக்கு போனோம்னா அவங்கக்கிட்டையும் கேட்டு கூட பார்க்குறேங்க. இந்த மாதிரி பழச்செடிங்க இந்த பூ வைக்கிது, ஆனால் காயாக மாற மாட்டேங்குதுங்க, அதுக்கு என்ன பண்ணுறதுன்னா அவங்க உடனே கெமிக்கல் உரத்தை தான் சஜஷன் பண்ணுறாங்க. அது எனக்கு உடன்பாடு இல்லைன்றதுனால நான் அதை ட்ரை பண்ணதில்லைங்க. ஏன்னா பார்க்கலாம் அது எப்படி ஒரு பழச்செடிங்க பூ வைக்கிறது காயாக வைக்காத போயிடுமா அப்படின்றதுனால நான் விட்டு வச்சுருக்கிறேங்க. பார்க்கலாம், இது ஒரு வருஷம் பூவாக போயிட்டால் கூட அடுத்த வருஷமாவது நம்மளுக்கு காய் வருமானு பார்க்கலான்ட்டு நான் இது வரைக்கும் எந்த பழச்செடிக்கும் எந்த ஒரு ரசாயனத்தையும் நான் ஒன்றும் கொடுக்கலைங்க. ஆட்டு எருவு தான் கொடுத்துட்டு வரேங்க. பார்க்கலாம் இதுக்கு மேலேயாவது காய் வைக்கிதான்ட்டு. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சனிக்கிழமை வருதுங்க, பாருங்கள். பாய்.